யாழ்ப்பாண வட்டுக்கோட்டை துணைவி கிராமத்தில் உள்ள திருவிளக்க பிள்ளையார் ஆலயம். இது கிட்டத்தட்ட 400 வருடங்களுக்கு முற்பட்டதாக ஊரில் வசிப்பவர்களினால் நம்பப்பட்டாலும் சோழர் காலத்திற்குரிய கோயில் என கூறப்படுகின்றது. தற்போது இந்த ஆலயம் முற்றாக சிதைவடைந்திருந்தாலும் அன்பர் ஒருவரினால் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு வருகின்றது.
இது ஒரு அளவட்டிக்காரர் வந்து தான் இப்போ செய்கிறேன்னு சொல்லி வெளிநாட்டுக்காரர் அளவட்டிக்காரர் கொடுத்து அதை செய்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. அநேகர் வந்து பார்த்து பார்த்து செஞ்சு தாரேன் செஞ்சு தாரேன்னு இப்படியே சொல்லி சொல்லி போட்டு போகிறேன். இப்போ ஒரு அளவட்டிக்காரர் தான் வந்து நிற்கிறேன் செஞ்சு தாரேன்.
எனக்கு தெரியக்க வந்து இதில் கோபிசங்கள் கிடக்க தெரியும். இப்போ வந்து நாங்கள் இடமேந்து போனோம் தானே, அதோட அந்த கோபிசங்கள் எல்லாம் இல்லை, இந்த மூலஸ்தானம் எல்லாம் இருந்தது எனக்கு தெரியத்தக்க. அதுக்கு பிறகு இதுகள் எல்லாம் இல்லை. இடமேந்து போய் வந்ததுக்கு பிறகு சண்டை கொண்டு யுத்தம் வந்தானே, யுத்தத்துக்கு பிறகு அதுகள் இல்லை. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் காலத்துக்கு இடையே திருத்தி நாங்கள் செய்வோம். இன்னொரு கொட்டு கொண்டு போனோம். அப்போ இந்த கிராமத்துக்கு இருக்கிற ஒவ்வொரு சில மக்கள் இருக்கு, அவைகள் வந்து நாங்களா செய்யக்கூடாது, தனிப்பட்டா செய்யக்கூடாதுன்னு சொல்லி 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 ஒவ்வொரு எதிரான பிரச்சனைகளால் இதுகளை அப்படி தள்ளி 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 விட்டு கொண்டு போய் கொண்டிருந்தார். இப்போதான் இப்போ இந்த டிஎஸ் ஆக்கள் எல்லாம் எடுத்து முடிவு இது ஒரு இதில் இப்போ வந்துருக்கு. தனிப்பட்ட ஆள் தான் இதை செய்ய போகுது. தனிப்பட்ட ஆளுன்னு செய்து கொண்டு வரவுக்கு என்னென்னு கேட்டால் இது வந்து எங்களை மக்களாலே அவர் ஒரு உதவியாக தான் செய்திருவார். இதுக்கு இருக்கிற மக்களுக்காக வேண்டி ஒரு உதவியாக தான் செய்ய வரணுபடியும் மற்றபடி அவைக்குன்னு தனிப்பட்ட ரீதியாக வந்து செய்ய வரையும்.
இங்கு கடந்த 40 வருடங்களாக வாழ்பவர்களிடம் எமது குழு வினவிய போது இது திருவிளக்க பிள்ளையார் கோவில் என்றும் இங்கு களவாடப்பட்ட பிள்ளையார் சிலையே தற்போது கைதடி பிள்ளையார் ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியிருக்கின்றனர். மேலும் இங்கு வாழ்பவர்களின் மூதாதையரின் கூற்றுப்படி இந்த ஆலயத்தில் சிலை திருடப்பட்ட பின் வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் மணிச்சத்தம் மற்றும் சலங்கை சத்தம் கேட்பதாகவும் கூறப்படுகின்றது. தற்போது சில வேளைகளில் கேட்பதாகவும் கூறப்படுகின்றது.
சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால் இது இந்த இந்த தெய்வத்தை பிள்ளையாரை தூக்கி கொண்டு போனதுக்கு பிறகு ஒரு கொஞ்சம் காலத்துக்குள்ள இதில் வந்து மணி சத்தம் கேட்கும், மற்ற வந்து இந்த போக்குவரத்து மாதிரி சலங்கை சத்தங்கள் கேட்கும், மற்ற மணி அடித்து கேட்குற மாதிரி எல்லாம் சொல்கிறவங்க எங்கட முன்னோர். அப்போ அதை சொல்லுவாங்க எங்கட அம்மாட்ட தகப்பனாக சொல்லுவேன். அப்போ அம்மாக்களுக்கும் அதுகள் கொஞ்சம் கணக்கான வயதில் தெரியுமா என்று சொல்லுவாங்க, அதுகளெல்லாம் தெரியும். மற்ற இந்த இதில் இருந்து இப்படி ஏதாவது பாதானே, அப்போ அந்த கோயிலுக்கெல்லாம் போய் வரும், அந்த வைரவர் முதலியாருக்கெல்லாம் போய் வர தெய்வம்னு சொல்லி எங்களுக்கு அந்த பூர்வ நம்பிக்கை ஒன்று இருக்குது. உப்பா மதிட்ட நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. என்னென்னு கேட்டால் சில நேரங்களில் வெளி செவ்வாய் இதுகளில் இந்த சத்தங்கள் இதுகள் அவைட்ட இந்த இதுகள் எல்லாம் நடக்கிறது.
இந்த ஆலயமானது பெரிய முகப்பு தோற்றம் கொண்டதாக விளங்குகின்றது. சுற்றுமதில் கொண்டதாகவும் அவை தற்போது சிதைவடைந்த நிலையிலும் காணப்படுகின்றது. ஆலயத்திற்குள்ளே பெரிய 4 தூண்களும் அதில் ஒன்று அழிவடைந்தும் காணப்படுகின்றது. மேலும் மூலஸ்தான அமைப்பு சிதைவடைந்திருக்கின்றது.
இந்த வரலாறு வந்து எங்களுக்கு தெரியும். எங்களுடைய அம்மாக்கிட்ட தகப்பனாக்களுக்கு இதுகிட்ட இதுகள் தெரியாது பெருசாக. எப்படியோ இது வந்து 200 250 வருஷத்துக்கு மேற்பட்ட கோவில்.
ஆலய துப்புரவு பணியின் போது பிள்ளையார் சிலை ஒன்று எடுக்கப்பட்டு தற்போது வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் சேதமடைந்தே காணப்படுகின்றது. இந்த துணைவி கிராமத்தில் சிவனாலயம் ஒன்று இவ்வாறு சேதமடைந்த நிலையில் சீர்திருத்த பணியில் தொல்லியல் திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது தொடர்பான காணொலியை எமது வலையொலி பக்கத்தில் பார்வையிடலாம். ஆலயத்தின் உள்வீதியில் கிணறு மற்றும் மடங்கள் இருந்தமைக்கான ஆதாரமும் இருக்கின்றது. உள்வீதி பெரிய அளவில் இருப்பதையும் வெளிவீதியில் கேணியொன்றும் அமைந்திருப்பதையும் கேணியில் கல்வெட்டு ஒன்றும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இதில் 1903ஆம் ஆண்டு என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இது வந்து ஒரு நல்ல வழிக்கு வருமானு சொல்லி எங்களுக்கும் நல்ல ஒரு ஆர்வம் ஒன்று இருக்குது. அதால் நாங்களும் வந்து எல்லாம் செய்து கொடுக்கணும், இதுகள் செய்யணும். நாங்கள் மேசன் வேலை தெரியும், தச்சு வேலை தெரியும், கோயில் வேலை செய்கிற தம்பி. அப்போ இது ஒன்று வேறவுக்கு நாங்களும் எல்லாம் முயற்சி எடுத்து செய்து கொடுக்கணும்ன்ற ஒரு ஆர்வம் ஒன்று இருக்குது படிய. மற்றும்படி அதில் இன்னும் ஏதாவது கொஞ்சம் நஞ்சத்தை ஃபோட்டோ கிட்டோ இன்னும் செய்து ஒன்று உருவாக்கணுமென்று தான் ஆர்வம் இருக்குப்படியே. மற்றும்படி கெட்டு போகணுமென்று இதுகள் இல்லை. ஏனென்று கேட்டால் எங்களோட ஊர் கிராம மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு நல்வழியாக ஒன்று இருக்கும், ஒரு ஆலயம் ஒன்று இருக்கிறது.
இந்த ஆலய மூலஸ்தான விநாயகர் சிலை களவாடப்பட்டு திருடர்களினால் ஒரு இடத்தில் வைத்து இளைப்பாறிய பின் இந்த சிலையை தூக்கும் போது அது நகரவில்லை எனவும் அந்த சிலை இருந்த இடமே தற்போது கைதடி பிள்ளையார் ஆலயம் இருக்கும் இடம் என்றும் கூறப்படுகின்றது. இவ்வாறு கூறப்பட்டாலும் இவை உண்மைதானா மற்றும் இந்த ஆலயத்தின் வரலாறு என்ன என்பது பற்றி அறிய முடியாததாக இருக்கின்றது. தற்போது கனடாவில் வசிக்கும் ஒருவரால் ஆரம்பகட்ட சீர்திருத்த பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது.
அப்போ வந்து எங்களுக்கு தெரியத்தக்கன இதில் மூலஸ்தானம் ஒன்று இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். மற்றது இந்த பிள்ளையார் வந்து கைதடிக்கு கள்ளர் களவா தூக்கி கொண்டு போனது, அதில் வச்சிரத்திலிருந்து ஒழும்பே இல்லை அந்த பிள்ளையார் என்று சொல்லி அந்த முன்னோர் சொன்ன காலங்களில் எங்களுக்கு சொன்னதான் விளங்கும்படியும். மற்றும்படி வந்து அடிவரம் புல் காரியங்கள் வந்து எங்களுக்கு தெரியாது. நான் சின்ன பிள்ளைகள் தானே, அப்போ அதால் தெரியல.